ஒரு ஆறு வயசு பையன் தன்னோட நாலு வயசான தங்கச்சியை கூட்டிட்டு கடத்தெரு வழியா போய்கிட்டு இருந்தான். அப்போ ஒரு கடையோட வாசல்ல இருந்த பொம்மையை பார்த்து தயங்கி நின்ன தங்கச்சி இந்த பொம்மை வேணும் அப்படின்னு கேட்டா. அவ சொன்ன பொம்மையை எடுத்து அவ கையில கொடுத்துட்டு ஒரு பெரிய மனுஷன் தோரணையோட கடையோட முதலாளிய பார்த்து அந்த பொம்மை என்ன விலை அப்படின்னு கேட்டான் அந்த பையன். அதுக்கு சிரிச்சுக்கிட்டே அந்த முதலாளி உங்ககிட்ட எவ்வளோ இருக்கு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த சின்ன பையன் தான் விளையாட சேர்த்து வச்சிருந்த அந்த கடல் சிப்பிகளை தன்னோட பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தான். இது போதுமா அப்படின்னு கவலையோட கேட்டான். அதுக்கு அந்த கடைக்காரர் அவனோட கவலையான முகத்தை பார்த்துக்கிட்டே எனக்கு நாலு சிப்பி போதும் அப்படின்னு சொல்லிட்டு மீதியை கொடுத்துட்டாரு. அப்ப அந்த பையனும் மகிழ்ச்சியோடு மீதி உள்ள சிப்பிகளோடையும் தன் தங்கையோடு அந்த பொம்மைகளை எடுத்துக்கிட்டு போனான். இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த அந்த கடையோட வேலையாள் தன்னோட முதலாளி கிட்ட, ஐயா ஒண்ணுக்கும் உதவாத சிப்பிகளை வாங்கிக்கிட்டு இப்படி விலை உயர்ந்த பொம்மையை கொடுத்துட்டீங்களே ஐயா அப்படின்னா. அதுக்கு அந்த முதலாளி சொன்னாரு, அந்த பையனுக்கு பணம் கொடுத்தாதான் பொம்மை கிடைக்கும்னு புரியாத வயசு அவனுக்கு. அந்த சிப்பி தான் உயர்ந்தது. நாம பணம் கேட்டா அவனோட எண்ணத்துல பணம் தான் உயர்ந்தது அப்படின்ற எண்ணம் வரும். அதை தடுத்துட்டேன். அதே போல தன்னோட தங்கைக்கு கேட்டதை தன்னால வாங்கி தர முடியுன்ற நம்பிக்கையும் அவனுக்கு விதைச்சிட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் அவன் பெரியவனாகி இந்த சம்பவங்களை எல்லாம் நினைச்சு பார்க்கும்போது இந்த உலகம் நல்லவர்களால ஆனது அப்படின்ற நல்ல எண்ணம் அவன் மனசுல தோன்றும். அதனால அவனும் எல்லார்கிட்டையும் அன்பு காட்ட தொடங்குவான். உலகம் அன்பினால் கட்டமைக்கப்படணும் அப்படின்னு சொன்னாரு.